Hello மக்களே, hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ரோஸ் மில்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோஸ் மில்க் எல்லாருக்கும் செய்ய தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்த வாட்டி ரோஸ் மில்க் செய்கிறப்ப இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குட்டி ஸ்டூடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக திரும்பி திரும்பி அடிக்கடி செய்வீங்க. ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் ஒரு 1/2 லிட்டர் பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். இந்த பேக்கெட் பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்க போகிறோம். ஏன்னா பால் நல்லா திக்காக இருந்தால் தான் ரோஸ் மில்க் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். நான் இப்போ வந்து அடுப்பில் இதை சிம்மில் வச்சிட போகிறேன். நல்லா சுண்டட்டும். சைடில் பார்த்தீங்கன்னா அகர் அகர் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் அகர் அகர் எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, நல்லா சுடு தண்ணி சூடானதுக்கப்புறம் அதில் அதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டணும் அப்படின்னா நல்லா அது வந்து ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஸோ கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அகர் அகர் கூட கொஞ்சமாக நான் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இந்த அகர் அகர் ஃப்ளேவர்லெஸ், ஸ்வீட்டு எதுவுமே இருக்காது. அதனால் லைட்டாக மட்டும் சர்க்கரை சேர்த்து கிண்டி விட்டுட்டேன். ஸோ சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ட்ராப்ஸ் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்க போகிறேன். அதிகம் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்காதீங்க, கசக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் ஊற்றிக்க போகிறோம் மோல்டுக்காக. ஸோ இந்த மோல்டு வந்து நீங்கள் பிளேட்டில் தான் இல்லை, பவுலில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் பிளேட்டில் ஊற்றுறேன். பிளேட் நல்லா பெரிய பிளேட்னால எனக்கு ரொம்ப தின்னாக தான் வந்துச்சு. ஸோ பிளேட்டில் ஊற்றிட்டு இதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க வெளியில். ஏன்னா சூடாக இருக்கு இல்லைங்களா. ஸோ சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து செட் பண்ணிங்கன்னா சூப்பராக ஜெல்லி ரெடி ஆகிடுங்க. ஸோ அடுத்ததாக அந்த இது ஃப்ரிட்ஜில் இருக்க கேப்பை என்ன பண்ணேன், சப்ஜாவும் கொஞ்சம் கடல் பாசியும் ஊற வச்சு வச்சுட்டேன். சப்ஜா சீடு எப்போதுமே சீக்கிரம் ஊறிடும், கடல் பாசி தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இது ரெண்டும் ஊறட்டும். ஃப்ரிட்ஜில் வச்ச அகர் அகரும் நல்லா செட் ஆகட்டும். ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து இதை செய்ய ரெடி பண்ணலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாலும் நல்லா சுண்ட காய்ச்சி ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், அகர் அகரும் நல்லா செட் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை கட் பண்ணுறப்ப எனக்கு செம்ம சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சுங்க. ஒரு சாட்டிஸ்ஃபையிங் இதாக பண்ணுற மாதிரி இருந்தது. சூப்பராக வந்துச்சுங்க பாருங்களேன். செம்மையாக என்ஜாய் பண்ணி கட் பண்ணி விளாண்டுட்டு இருந்தேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ செம்ம கிளாஸியாக செம்மையாக இருக்குல்ல பார்க்கவே. இதை வந்து சிக்குவை கூப்பிட்டு காமிக்கவும் அவன் அப்பயே வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டான். பவுலில் போட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இது மாதிரி அவன் சாப்பிடுவான்னு தெரிஞ்சு தான் லைட்டாக சக்கரை சேர்த்து வச்சுருந்தேன். சக்கரை இல்லைன்னா சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக சக்கரை போட்டதுனால அவன் நல்லா விரும்பி சாப்பிட்டான். இதையும் திக்காக வேணால் இதில் நீங்கள் லைட்டாக பால் கூட சேர்த்து செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜூஸை செட் பண்ணிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சப்ஜா சீடு, அதுக்கு மேலே லேயரில் கடல் பாசி போட்டுக்கிறேன். சப்ஜா விதை தண்ணி இல்லாமல் நல்லா திக்காக போட்டுக்கோங்க, அப்போ தான் லேயர் நல்லா நிற்கும். அடுத்து கடல் பாசியை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரோஸ் மில்க்குங்க. இந்த ரோஸ் மில்க் பால் நல்லா சுண்ட காய்ச்சினேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக ஒரு 2 to 3 drops rose milk essence போட்டுட்டு சர்க்கரை தேவையானதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். அந்த ரோஸ் மில்க் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் காமிக்கல.
ஸோ அதுலேருந்து அப்படியே பாலை வந்து இதில் ஊற்றிக்க போகிறோம். ஸோ எவ்வளோ வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து திரும்பி இப்போ லேயரிங் பண்ண போகிறோம். இப்போ லேயரிங்க்கு வந்து மேலே திரும்பி கொஞ்சமாக கடல் பாசி, அடுத்து திரும்பி சப்ஜா, அப்புறம் கொஞ்சம் இந்த ஜெல்லி அகர் அகர், இதுதான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இதை லேயர் பை லேயராக சேர்த்துட்டு மேலே தான் வந்து லாஸ்ட்டாக தான் அந்த அகர் அகர் இருக்கணும். ஸோ அப்படி சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே அகர் அகரை மேலே வந்து அப்படியே போட்டு கொடுத்தீங்கன்னா பார்க்கவே செம்ம டெம்டிங்காக சூப்பராக இருக்குங்க. ஸோ அவ்வளோதான், ஜில்லுன்னு ஒரு ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. செம்ம ஜில்லுன்னு இந்த ரோஸ் மில்க் குடிக்கிறதுக்கே வேறு லெவலாக இருந்ததுங்க. அந்த ஜெல்லி அப்படியே பைட் பண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்றப்போ சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரோஸ் மில்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.